Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி கொத்தவரங்காய் வச்சு ஒரு அருமையான சைடிஷ் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கொத்தவரங்காயில் பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட சத்து இருக்குங்க. அது என்னென்னு தெரியாமல் சாப்பிட்றத விட அதை தெரிஞ்சுக்கிட்டு சாப்பிட்டோன்னா இன்ட்ரெஸ்ட்டும் ஜாஸ்தியாக இருக்கும், benefits என்னென்னு தெரியும், அடிக்கடியும் யூஸ் பண்ணுவோம். குறிப்பாக சொல்லணுன்னா இது சுகர் பேஷண்ட்ஸ்க்கு ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாங்க. இது வந்து பிளட்டில் இருக்கிற சுகர் லெவலை வந்து ரொம்பவே கண்ட்ரோலாக வச்சுக்கக்கூடியது. அதோட ஊட்டச்சத்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கக்கூடியது. அதனால் சுகர் பேஷண்ட்ஸ் வாரத்தில் 2 முறை சாப்பிட்டாங்கன்னா ரொம்பவே நல்லதுங்க. அது மாதிரி கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் வந்து போலிக் ஆசிட்னு சொல்லிட்டு ஒரு டேப்லெட் சாப்பிடுவாங்க. அந்த சத்து இதில் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஊட்டச்சத்தும் ரொம்பவே நிறையா இருக்கிறதுனால கன்சீவாக இருக்கிற லேடிஸும் இதை தாராளமாக சாப்பிட்லாம். இது வந்து பிளட் சர்க்குலேஷனை ஜாஸ்தியாக்கி உடம்பை வந்து எப்பயுமே சுறுசுறுப்பாக வச்சுருக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. இதில் நார்ச்சத்து வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கிறதுனால டைஜஷன் ப்ராப்ளம் எதுவுமே இல்லாமல் கண்ட்ரோலாக வச்சுக்கக்கூடியது, மலச்சிக்கலை போக்கக்கூடியது. இந்த பிரச்சனை எதுவுமே இல்லைன்னா வெயிட் லாஸும் நல்லாவே குறையுங்க. அதனால் கண்டிப்பாக வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை அடிக்கடி சாப்பாடில் சேர்த்துக்கலாம். இது வந்து ஸ்கின்னையுமே ரொம்பவே நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கக்கூடியதுங்க. Vitamin C, K, magnesium, potassium, இரும்பு சத்தெல்லாம் ரொம்பவே நிறைஞ்சிருக்கு. இவ்வளவு சத்து இருக்கிற இந்த காயை எப்படிங்க மிஸ் பண்ணுறது? இதை வந்து கூட்டாவோ பொரியலாவோ செய்து சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், காரக்குழம்பு எல்லாத்துக்கூடயுமே ஒரு அருமையான சைடிஷாகவும் இருக்குங்க. இந்த ஹெல்த்தியான காயை எப்படி பொரியல் செய்து சாப்பிட்றதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம். இதில் வந்து காம்பு பகுதியும் அடிப்பகுதியும் கட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி நல்ல பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி 1/4 கிலோ அளவு கொத்தவரங்காய் எடுத்துருக்கிறேன். இது 4 பேர் வந்து ஒரு நேரத்துக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். காயை வந்து பஞ்சாக வச்சு கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். கடாயில் வந்து 2 ஸ்பூன் அளவு எண்ணெயில் 1 ஸ்பூன் அளவு கடுகுளுந்தம் பருப்பு, அரை ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடுங்க. இது பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை, நீள நீளமாக அரிஞ்ச பெரிய வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். நான் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துருக்கிறேன். நல்ல பெரிய வெங்காயமாக இருந்ததுன்னா ஒன்று போதுமானதாக இருக்கும். இதுக்கு வந்து வெங்காயம் நிறைய போட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வெங்காயத்தை லைட்டாக கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதுமானது. ரொம்ப ஜாஸ்தி வதக்க தேவையில்லை. காயோடு சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விடுவோம். அதுவும் இதுவும் சேர்ந்து ஒரே ஈவனாக வதங்கி வந்துடும். இப்போ வெங்காயம் வதங்கி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தவரங்காய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது காயோட டேஸ்ட்டு இன்னுமே நல்லா இன்க்ரீஸ் ஆகுங்க. எண்ணெயில் வதக்கிட்டு அதை பொரியல் செஞ்சோன்னா டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
காயை வதக்கி விட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூளும் காய்க்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம். இது கூட 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்குறேன். காய்க்கு வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துடலாம். இது வேகிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 நிமிஷம் பக்கம் ஆகுங்க. ஹை ஃப்ளேம்லேயே வேக வைங்க. அது மாதிரி காய் வேகும்போது இடையில இடையில திறந்து திறந்து கிளறி விடுங்க. அப்போ தான் ஒரே ஈவனாக வெந்து வரும். காய் வந்து ஃபுல்லாக தண்ணி வத்துற வரைக்கும் வேக விட தேவையில்லை. ஒரு 80% அளவு தண்ணி வற்றி வந்தாலே போதுமானது. இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இது கூட மசாலா ஐட்டம் சேர்த்துடலாம். அப்போ தான் அந்த மசாலா வந்து காயில் நல்லா இறங்கி டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலான்னு பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற குழம்பு பொடியே போதுமானதுங்க. குழம்பு பொடி இருந்தால் அது சேருங்க, இல்லைன்னா சாம்பார் பொடி இருந்ததுன்னா அது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த தண்ணி இருக்கும்போதே நீங்கள் மசாலாவை சேர்த்துருங்க. தண்ணி ஜாஸ்தியாக இருக்கும்போது சேர்க்க வேண்டாம். காய் ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா தண்ணி வந்து முக்கால்வாசி அளவு வந்திருக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் மசாலா சேர்த்திங்கன்னா தான் காயில் நல்லா இறங்கி வரும். இது எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுட்டு லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது மசாலா வந்து காயில் நல்லாவே இறங்கிட்டு நல்லா தண்ணியும் வற்றி வந்திருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே வற்றி வந்துருச்சு. மசாலாவும் பாருங்கள் ஃபுல்லாக காய் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கு. இந்த டைமில் துருவின தேங்காய் ஒரு கைப்பிடி அளவு தேங்காவை வந்து துருவி வச்சுருக்கிறேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுடுங்க. இந்த டைமில் இன்னுமே டேஸ்ட்டு இன்க்ரீஸ் பண்ணணுன்னா நீங்கள் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன்லேருந்து 2 ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டு நல்லா பரட்டி விட்டிங்கன்னா இன்னுமே வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதை பரட்ட பரட்ட தேங்காவும் மசாலாவும் சேர்ந்துட்டு அவ்வளவு மணமாக இருக்கும். இதோட டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு நான் சொன்னால் தெரியாது, நீங்கள் செய்து பாருங்கள். அப்போ தான் இதோட டேஸ்ட்டு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு முறை செய்திங்கன்னா நீங்கள் அடிக்கடி செய்வீங்க. பாருங்கள், மசாலா தேங்காவோட சூப்பரான ஒரு kothavarangai poriyal ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த கொத்தவரங்காயை வச்சு முட்டை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு போட்டிருக்கிறோம். அது மாதிரி kothavarangai kootu எப்படி செய்கிறதுன்னு நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டான கொத்தவரங்காய், ஹெல்த்தியான kothavarangai பொரியலை நான் சொன்ன மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.